Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு instant herbal hair pack powder தான். அதுவும் நம்ம வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணலாம், ரொம்பவே சிம்பிளான பேசிக்காக இம்பார்ட்டண்டான இன்க்ரீடியன்ட் வச்சு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி காமிச்சிருக்கேன். அது கூடவே வந்து நம்ம வேறு மெத்தடில் கூட இந்த ஹோம்மேடு ஹெர்பல் ஹேர் பேக்கை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சிம்பிளாக எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வந்து நான் சொல்கிறேன். அதை விட சிம்பிளாக எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படியே வாட்டரில் டைல்யூட் பண்ணி ஹேர் பேக்கை அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம வீட்லேயே நம்ம ரெடி பண்ணுறதுனால கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். ஸோ இதை வாட்டரில் நல்லா ஹீட் பண்ணி பாயில் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டோம் அப்படின்னா அதோட எசன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து இறங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் நான் ப்ரிப்பேர் பண்ண பவுடர். இதில் என்னெல்லாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, முருங்கை இலை பொடி, பிருங்கராஜா பவுடர். பிருங்கராஜ் பவுடர் மட்டும் நான் எனக்கு கிடைக்கல, அதனால் நான் ஷாப்பில் வாங்கிட்டேன். இது எல்லாமே ஒவ்வொரு கப் அளவு ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து ஒரு இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு வாட்டர் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பவுடர் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதித்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் ஃபில்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணுறதுனால பவுடர் வந்து ரொம்பவே ஷைனிங்காக நல்லாவே அரைப்பட்டிருக்காது, அதனால தான். அது மட்டும் இல்லாமல் இதை டைரெக்டாக நம்ம ஹேர் பேக்காக அப்ளை பண்ணலாம். ஆனால் அதை விட இதில் வந்து இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்தோம்னா அதில் இருக்க சத்துக்கள் எல்லாமே முழுமையாக இறங்கிரும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். டபுள் பெனிஃபிட் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து நம்ம ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நம்ம சமைச்சிட்ருக்க நேரத்தில் கூட ஒரு 5 நிமிஷத்தில் கூட நம்ம செஞ்சிடலாம். ரொம்பவே ஈஸி தான்.
மாதிரி நல்லா கொதித்து வரப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இதில் இருக்க எசன்ஸ் எல்லாமே 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நல்லாவே அப்சர்வ் ஆகி இறங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக் பார்த்திங்கன்னா முடி நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஷைனிங்காகவும் நல்லா கருப்பாகவும் மாற்றுறதுக்காக இந்த இன்க்ரீடியன்ட் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து பேன் பொடுகு தொல்லை இருக்குது அப்படின்னா நீங்கள் வேப்பிலை பவுடர் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நல்லா ரூட்லேருந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னா நீங்கள் நெல்லிக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பேசிக்காக இருக்க இன்க்ரீடியன்ட் மட்டுமே ஆட் பண்ணியிருக்கேன். முருங்கை இலையும் கருவேப்பிலையும் கரிசலாங்கண்ணி பவுடர் இது மூணுமே வந்து முடியை நல்லா கருமையாக்கி கொடுக்கும். அதே மாதிரி செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் முடியை வந்து ஸ்ட்ராங்காகவும் ஷைனிங்காகவும் மாற்றி கொடுக்கும். செம்பருத்தி இலை வந்து நான் அதிகமாகவே ஆட் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா முடி வந்து நல்லா வலுவலுன்னு ஷைனிங்காக சாஃப்டாக மாற்றி கொடுக்கும். நம்ம ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜெல் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நம்ம இது கூட வந்து ஆலோவேரா ஜெல் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் ஆலோவேரா gel add பண்ணிட்டேன் இன்னுமே சூப்பரான டெக்ஸ்சர் நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது கூட நீங்கள் ஃப்ளாக்ஸீட் ஜெல் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா எக் ஒயிட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு பவுடர் வச்சு நம்ம ஹேருக்கு எந்த மாதிரிலாம் தேவையோ அந்த மாதிரி பொருட்கள் மட்டும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஈஸியாக சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி பாயில் பண்ணி ஆற வச்சு எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முந்தின நாள் நைட்டு 2 to 3 table spoon ஒரு கப்பில் எடுத்துகிட்டு அதில் வந்து நார்மல் வாட்ரு கூட நீங்கள் ஊற்றி வச்சுட்டு நைட்டெல்லாம் சோக் ஆயிரும். அதுக்கப்புறம் காலையில் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி அதை விட ஈஸியாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜெல் கன்சிஸ்டன்சியில் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஸ்கேல்பில் வந்து நல்லா பெனிட்ரேட் ஆகும், நல்லா பிளட் சர்க்குலேஷன் உண்டாகும். ஸோ நம்மளோட ஹேர் வந்து நல்லா ரூட்டில் நல்லா அப்சர்வ் ஆகி சீக்கிரமாக நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நல்லாவே பளபளப்பாக ஷைனிங்காக மாறும். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.